நம்ம என்ன பார்க்குறோன்னா, கார சட்னி செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சின்ன வெங்காயம், பூண்டு, புளி, உப்பு, கருவேப்பிலை, வரமிளகாய், பெரிய வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா சேர்த்திக்கலாம் எல்லாத்தையும் போட்டு. இது வந்து இட்லி தோசைக்கு செம்மையான ஒரு காரசாரமான ஒரு சட்னி. கண்டிப்பாக அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே நம்ம பச்சையாக போட்டு அரைச்சி தாளிச்சாவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மிளகாய் இதெல்லாமே நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உப்பு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இது இட்லி தோசைக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி ஒரே தக்காளியை நாலு பீஸாக கட் பண்ணி அப்படியே வச்சுருக்கேன். மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் போட்டு இன்னொரு நல்லா ஒரு அரை அரைச்சிக்கலாம். இது எதுக்காகனா கொஞ்சம் கலர் கொடுக்கும், காரமாகவும் இருக்கும். அதனால சட்டியில் நல்லா எண்ணெயை ஊற்றி சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை எடுத்து ஊற்றுனோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் பாருங்கள் எப்படி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் ஒரு கொதி விட்டுறலாம். ஒரு கொதி விட்டதுக்கப்புறம் நம்ம இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்டா செம்ம சைடிஷ். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.